புள்ளிமானே கோபம் நீ கொள்வதேனோ கூறுவாய், கட்டவிழ்த்து விட்டிடு காட்டை நோக்கி போகிறேன். ஒரு வினாடி கூட நான் உன்னை விட்டிருப்பேனோ? உடனே நீயும் புறப்படு, ஒன்றாய் காடு செல்லலாம். காட்டை நோக்கி போகவா, கல்லும் முள்ளும் குத்துமே. அம்மா அப்பா பாட்டியை ஐயோ விட்டு வருவதா? இருட்டி போனால் விளக்குமே இல்லை அந்த காட்டிலே. சிங்கம் கரடி புலியுமே சீறி வந்து கடிக்குமே. அப்படித்தான் எனக்குமே அதிக கஷ்டம் இல்லையோ? சுற்றத்தார்கள் வருவரோ, துள்ளி சுற்ற முடியுமோ? ஆசை கொண்ட உணவையும் அடைந்து தின்ன கூடுமோ? கழுத்து நோக என்னை யார் காட்டில் கட்டி போடுவார்? இதனை கேட்ட அவன் மனம் இளகி போச்சு மெத்தவும். ஐயோ பாவம் ஐயையோ அவிழ்த்து விட்டேன் ஓடிடு என்று கூறி கழுத்திலே இருந்த கட்டவிழ்த்தனன். காட்டை நோக்கி மகிழ்வுடன் காற்றை போல ஓடிடும் மானை கண்டு அவனுமே மகிழ்ச்சி கொள்ளலாயினன். மானை கண்டு அவனுமே மகிழ்ச்சி கொள்ளலாயினன்.